மகாபெரியவா சரணம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம தினமும் பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது நமக்கு சில ஆறுதல் வார்த்தைகள் இருந்தால் போதும், அந்த பிரச்சனைகளை அப்படியே நாம் தூக்கி எறிந்துவிட்டு மேலும் மேலும் முன்னேறி செல்வோம். ஆனால் அந்த ஆறுதல் வார்த்தைகள் தான் நமக்கு கிடைப்பதே அரிதாக இருக்கும். அந்த பிரச்சனைகளை ஊதி ஊதி பெரிதாக்கி கொள்பவர்களாக நிறைய பேராக இருக்கிறோம் நாம். அப்படித்தான் பார்த்துட்டு இருக்கோம் நம்முடைய வாழ்க்கையில. ஆனா சின்ன குழந்தையிலேருந்தே குழந்தைங்களுக்கு என்ன ஒரு பழக்கத்தை கொண்டு வரணும் அப்படின்னா, எந்த ஒரு பிரச்சனைகளை அவர்கள் நம்மிடம் வந்து சொல்ல வேண்டும். அப்படி சொல்வது போல் நாம் அவர்களிடம் நண்பர்களாக பழக வேண்டும். அப்படி பிரச்சனைன்னு வந்த உடனே அவங்க ஏதாவது சொல்ல வந்தா நம்ம என்ன தெரியுமா ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும், அதெல்லாம் ஒரு பிரச்சனையா, அவ்வளோதானா, உன் பிரச்சனையெல்லாம் சரியா போயிரும் தம்பி, சரியா போயிருமா அப்படின்னு சொன்னா போதும். அந்த குழந்தைகளுக்கு ஓ இதெல்லாம் ஒரு கஷ்டமே கிடையாதா, ரொம்ப ஈஸியா. ஏன் அப்படின்னா சின்ன குழந்தைகளுக்கு என்ன ஒரு கஷ்டம் இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். பாடம் படிக்கும் பொழுது அவங்களுக்கு தெரியலன்னு சொல்லுவாங்க, இது கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க, இது எப்படி பண்றதுன்னு தெரியல, இப்படி இப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களா சொல்லுவாங்க. அப்பெல்லாம் அவங்க கிட்ட போய் நம்ம இப்படி சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிற ஒரு விஷயமே அவங்களுக்கு தெரியாம போயிடும். எதை இருந்தாலும் சமாளிக்க முடியும், இது ஒரு சிறிய விஷயம்தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். இதுக்கு அழகா ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு அப்பா மகன் இருக்காங்க. ஒரு மகன் வந்து சின்ன பையனா அவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த சின்ன பையனா இருக்கும் பொழுதே அவருக்கு எது கஷ்டமா இருந்தாலும் சரி, எது கவலையா இருந்தாலும் சரி, உடனே அப்பா கிட்ட வந்து சொல்லுவாராம். அப்பா என்ன சொல்லுவாராம், அது எல்லாத்தையும் காது கொடுத்து நல்லா கேட்பாராம். கேட்டுட்டு இவ்வளோதானா, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரியா போயிடும் போப்பா அப்படின்னு சொல்லுவாராம். இப்படியே அவன் ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு துன்பம் என்று அப்பாவிடம் சொல்லும் பொழுது எல்லாம் இப்படியே சொல்லி சொல்லி அவனுக்கு பழக்கமாகி விடுகிறது. கேட்டு கேட்டு பழக்கமாகி விடுகிறது. அப்ப அவனுடைய மனதுல என்ன ஆகுது அப்படின்னா, எதையும் நாம் எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் அவனுக்கு வந்துடுது. இப்ப அந்த பையன் வளர்ந்துட்டான். இப்ப தந்தைக்கும் வயசாயிருச்சு. இப்ப அவன் மகன் வந்து எப்பெல்லாம் வந்து பிரச்சனைன்னு சொல்றானா அப்பெல்லாம் அப்பா வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்ல ஆரம்பிப்பாராம். ஒரு தடவை மகன் வந்து கேட்கிறாரு தான் அப்பா கிட்ட, ஏன்பா நான் எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு வந்தாலும் இவ்வளோ தானே அப்படின்னு கேட்குற எனக்கும் அந்த பிரச்சனை சுலபமா முடிஞ்சிருதே, எப்படிப்பா அப்படின்னு கேட்டானா. அப்ப அப்பா சொன்னாராம், சின்ன வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நீ சின்ன பையனா இருந்த, அப்ப ஏதாச்சும் ஒண்ணு அப்படின்னா கண்ணு கலங்கி நிற்ப. நீ கலங்குறப்ப நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இது எப்படி தீர்க்கிறதுன்னு உனக்கு தெரியாம இருக்கும். ஆனா நான் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொன்னோடனே அப்படியே உனக்கு கண்ணு அப்படியே வந்து ஒரு பிரைட் ஆயிரும். ஆகா இவ்வளோ தானே நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இதை முடிச்சுட்டு வந்துடுவேன்.
இப்போ என்னாச்சு அப்படின்னா, உனக்கு பெரியவன் ஆயிட்ட நீ, இப்போ உன் மனசுல என்ன ஆகுது அப்படின்னா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரு பாசிட்டிவ் எண்ணம் வந்து உன்கிட்ட வந்துச்சு. ஆனா நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப, நான் வளரும் பொழுது எனக்கு இந்த பிரச்சனையை வந்து பயமுறுத்தத்தான் எனக்கு ஆட்கள் இருந்தாங்களே தவிர தைரியம் சொல்ல ஆள் ரொம்ப கம்மியா இருந்தாங்கப்பா. அதனால தான் நான் எப்பவும் உன்கிட்ட எந்த பிரச்சனைனாலும் இவ்வளோதானா அப்படின்னு கேட்டேன் அப்படின்னு சொன்னாராம். பாத்தீங்களா, நம்ம எவ்வளவு புத்திசாலியா இருந்தாலும் ஒரு நிமிஷம் இவ்வளவா அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா நம்ம அங்கேயே நின்னுருவோம். இவ்வளோதானா அப்படின்னு நினைச்சா அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். அப்ப குழந்தைங்களுக்கு எப்பொழுதும் அதை தாண்டி செல்லத்தான் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். எதையும் கடந்து செல்ல வேண்டும், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பக்குவத்தை அவர்களுக்கு கொண்டு வந்து விட்டால் அவ்வளவுதான், அத்தனையும் எளிதாக முடியும். அனைவராலும் அத்தனையும் சாதிக்க முடியும், அனைவருக்கும் சாத்தியமாகும். மகாபெரியவாச்சரணம்.